துலாம் ராசி என்பவர்கள் வரக்கூடிய சில முக்கியமான நாட்களில் உங்களுடைய வாழ்க்கையில் சில திருப்பு முனைகள் இருந்திருக்கலாம். ஆனால் உங்களுக்கு என்ன அப்படின்னா இதில் ஒரு வித்தியாசமான ஒரு விஷயம் ஒன்று அமைஞ்சிருக்குதுங்க. இந்த வீடியோ முழுசாக பாருங்கள், உங்களுக்கு ஒரு சுவாரஸ்யமான விஷயம், தகவல் எல்லாமே தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஒரு மாற்றம் ஏற்படுவதற்கான ஒரு காலகட்டமும் நடுவில் இருக்குது. அந்த காலகட்டத்தை நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கணும், அந்த மாற்றத்தை உங்களுக்கு உங்களுக்கு ஈக்குவலாக எப்படி அதை வந்து நீங்கள் மெருகேற்றிக்கணும் அப்படிங்கிறத அந்த வீடியோவேங்க. நிறைய பேர் கேட்கக்கூடிய ஒரே கேள்வி என்ன அப்படின்னா, சார் இந்த துலாம் ராசி அப்படிங்கிறது ஒரு இறைவனுடைய தெய்வீக அருள் பெற்ற ராசி அப்படின்னு சொல்கிறாங்க, குலதெய்வத்தினுடைய அருள் பெற்ற ராசி அப்படின்னு சொல்கிறாங்க, குலதெய்வத்தினுடைய மிகப்பெரிய ஆற்றல் கொண்ட ராசி அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த ராசி தான் அதிகமான கஷ்டங்களை அனுபவித்த ராசி அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு இருபது வயது வரைக்கும் இவங்க படாத கஷ்டமே இருக்காது. இருபது வயதுக்கு மேலேயாவது கொஞ்சம் நல்லா ரிலாக்ஸாக இருக்கலாம்னு நினச்சா இருபது வயசுக்கு மேலே தான் அவங்களுடைய குடும்ப பாரமும் சேர்ந்து அவர்களை வாட்டி வதைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். சில நாட்கள் உணவுக்கு பஞ்சமாக இருந்திருப்பாங்க, சில நாட்கள் உடல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்திருப்பாங்க, சில நாட்கள் குடும்ப சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்திருப்பாங்க, சில நாட்கள் பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை நிறைய பாதிக்கப்பட்டிருப்பாங்க. இந்த ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் குலதெய்வம் எந்த அளவுக்கு துணையாக இருக்குதோ குலதெய்வமும் உங்களோட ஒரு சக மனிதனாக செயல்பட ஆரம்பிக்கும். நீங்கள் கேட்கறத கொடுக்குதா அப்படின்னா மனமகிழ்ச்சி, உங்களோட பிரச்சனையிலேருந்து சால்வாகி வெளியே வரதுக்கான வழியை கொடுக்கும். நீங்கள் இந்த துலாம் ராசிக்காரர்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் டைப் பண்ணுங்கள். உங்களுடைய இக்கட்டான சூழ்நிலையில் ஏதோ ஒரு தெய்வம் வந்து உங்களை காப்பாற்றிருக்கும், ஏதோ ஒரு விஷயம் உங்களை அப்படியே டைவர்ட் பண்ணியிருக்கும். சார் ஒரு எட்ஜ் வரைக்கும் போய் நிற்பீங்க சார், எப்படி நீங்கள் வெளியே வந்தீங்கன்னு தெரியவே தெரியாது, ஆனால் கடவுள் புண்ணியத்தில் வெளியே வந்தீங்கன்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல இருக்கா சார் உங்களோட குலதெய்வம்? உங்களுடைய குலதெய்வத்தினுடைய அருள் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இருக்கக்கூடிய ஒரே ராசி துலாம் ராசி. நல்லா நோட் பண்ணி பாருங்கள், நீங்கள் எங்கே வேணாலும் போய் நோட் பண்ணி பாருங்கள். நிறைய பேர் இதை ஒத்துக்க மாட்டாங்க. இல்லை சார் ஒன்றும் பெருசாக தெரியல சார், அது சார் இது சார்பாங்க. சார் நல்லா நோட் பண்ணுங்கள். உங்களுடைய ராசியின் பால், உங்களுடைய நட்சத்திரத்தின் பால், உங்களுடைய தசாபுத்தியின் பால் நீங்கள் எப்படி வேணாலும் இருக்கலாம், உங்களுடைய கேரக்டரிஸ்டிக்ஸ் எப்படி வேணாலும் இருக்கலாம், உங்களுடைய பண்பு நலன்கள் எப்படி வேணாலும் இருக்கலாம். ஆனால் இந்த ராசிக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் தெளிவாக சொல்ல முடியும், குலதெய்வத்தினுடைய அருள் நூறு பர்சன்டேஜ் இருக்குது சார். அப்படி இருந்தால் அதனால் என்ன ப்ளஸ்ஸு, அப்படி இத்தனை நாள் இருந்திருக்கு அப்படின்னா எங்களுக்கு எந்த ப்ளஸ்ஸும் நடந்த மாதிரி தெரியலையே அப்படிங்கிறீங்க தான் இந்த வீடியோ முழுசாக பார்க்கணும். நிறைய பேருக்கு இன்னும் சின்ன சில சந்தேகங்கள் இருக்கும். சார் தசாபுத்தின் பால் நாங்கள் எப்படி கண்டுபிடிக்கிறது, என்ன இப்போ நடந்தால் எப்படி நடக்க போகுது அப்படிங்கிறத எப்படி கண்டுபிடிக்கிறது, என்ன வண்டி வாங்கலாம், எதை வாங்கலாம், எந்த லேண்ட் வாங்கலாம், கடனை எப்படி அடைக்கலாம், உடல் ரீதியான விஷயங்கள் வந்து எப்படி வெளியே வரலாம், எந்த பிரச்சனையிலேருந்து எப்படி வெளியே வரலாம் அப்படிங்கிற நிறைய கேள்விகள்லாம் உங்களுக்குள்ளே இருக்கும். அவங்க எல்லாருமே கீழே ஒரு கான்டாக்ட் நம்பர் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி உங்களுடைய பிரபலமான ஒரு JOTHIDER தான் பேசுவார். நீங்கள் நல்லா உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு JOTHIDER தான், நல்ல பிரபலமான ஒரு JOTHIDER தான், கிட்டத்தட்ட ஒரு நாலு லாங்குவேஜில் ஜோதிடம் பார்க்குறது தான் பேசுவார். நீங்கள் என்னென்ன கையில் எடுத்து வச்சுக்கணும் அப்படிங்கிற நான் சொல்கிறேன். மெயினான விஷயம் என்ன அப்படின்னா பிறந்த நேரம், பிறந்த தேதி, பிறந்த ஊர். பிறந்த நேரம் நிறைய பேர் தெரியலங்கிறீங்க, அப்ராக்சிமேட்டாக சொல்கிறேன் சார் அப்படிங்கிறீங்க. அதெல்லாம் சின்ன வேரியேஷன் இருந்தாலும் ரொம்ப நிறைய வேரியேஷன் சொல்லும் சார்.
உங்களுக்கு தேவையான எல்லா விஷயத்துக்கும் சொல்யூஷன் அவர்கிட்ட இருக்குது. ஸோ ஆனால் உங்களுடைய டாக்குமெண்ட்ஸ் கிளியராக இருக்கணும். உங்களுடைய பிறந்த நேரம், பிறந்த தேதி, பிறந்த ஊர் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். இல்லை சார் எங்களுக்கு ஓரளவுக்கு தெரியும் அப்படின்னாலும் பிரச்சனை இல்லை, நீங்கள் ஃபோன் பண்ணுங்கள், அதுக்கான வழியை அவரே சொல்லுவார். எந்த இறைவனை வணங்கினால் உங்களுக்கு தற்போது எந்த தெய்வத்தினுடைய ஆற்றல் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவார். நிறைய பேர் ஜாதகமே இல்லாதவங்களாம் ஃபோன் பண்ணுவாங்க. சார் இப்போ எப்படி இந்த விஷயத்தில் தப்பிக்கிறது, இந்த ஜாதகம் தான் சொல்கிறாங்க, எப்படி தப்பிக்கிறது அப்படின்லாம் இருப்பீங்க. அவங்களாம் இவருக்கு ஃபோன் பண்ணுங்க, எல்லா விஷயத்துக்கும் ஆன்சர் வச்சுருக்காரு சார். அப்ராக்சிமேட்டாக நீங்கள் உள்ளே போனீங்க அப்படின்னா கூட அக்யூரேட்டாக உங்களோட லைஃப்பை பற்றி சொல்லுவார். ஸோ அந்தளவுக்கு ஒரு பிரபலமான நம்பர் தான் நான் கொடுத்துருக்கேன். நீங்கள் ஜஸ்ட் கால் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் ரொம்ப மிகைப்படுத்தி பேசுகிறதுனால நினச்சிருந்தாலும் சரி, இல்லை எப்படி இருந்தாலும் சரி, உங்களுக்கு உள்ளே போயிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கே அதோட அவுட்புட் தெரிய ஆரம்பிக்கும். சார் நீங்கள் சொன்னது உண்மைதான் சார், ஏதோ ஒன்று இருக்குது சார் அப்படிம்பீங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து அவர் எல்லாமே பேசுவார். அது மட்டும் இல்லாமல் வசியம் சம்மந்தப்பட்டது, திருமணம் சம்மந்தப்பட்டது, குழந்தைகள் சம்மந்தப்பட்டது எல்லா விஷயத்துக்குமே அவர் வந்து ஆன்சர் வச்சுருக்காருங்க. ஸோ வேறு எந்த கருத்துக்கள் இருந்தாலும் மறக்காமல் நீங்கள் வந்து அவர்கிட்ட பேசி தெரிஞ்சுக்கலாம். சரி, இப்போ நம்ம பொது பலனுக்கு வருவோம். இந்த துலாம் ராசிக்காரர்களுடைய தெய்வ ஆற்றலை பற்றி நம்ம பேசிட்டோம். தெய்வீக ஆற்றல் இருக்குது, குலதெய்வத்தினுடைய அருள் இருக்குது, இதெல்லாம் ஓகே சார். என்ன ப்ளஸ்ஸு? உங்களுக்கு ஒரு கிரிட்டிக்கல் ஸ்டேஜில் போய் காப்பாற்றின கடவுள் இப்போ உங்களுக்கு நல்ல ஒரு லைஃப்பை கொடுக்க வரார். சந்தோஷமான மகிழ்ச்சியான ஒரு தருணத்தை கொடுக்க வரார். வாழ்க்கையில் முன்னேற்றத்தை கொடுக்க வரார். எந்த ஒரு விஷயத்தில் நீங்கள் வந்து ரொம்ப நாளாக தயங்கி நின்னீங்களோ அந்த விஷயத்தில் உங்களோட முன்னாடி நிறுத்தி உங்களை முன்னாடி ஒரு நல்ல மரியாதையோட, நல்ல ஒரு நீண்ட ஆரோக்கியத்தோட, நல்ல ஒரு உடல் ஆரோக்கியத்தோட, நல்ல நீண்ட ஆயுளோட கடவுள் வந்து நமக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை கொடுக்க போகிறார். நீண்ட ஆயுள் துலாம் ராசி இனி வரக்கூடிய நாட்களில் நீண்ட ஆயுள் தருவதற்கு இறைவனை பிரார்த்திக்கணும். ஸோ கண்டிப்பாக வந்து கடவுள் கொடுப்பார். என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, இந்த ராசியை பொறுத்த வரைக்கும் நீ குலதெய்வ வழிபாடு பண்ணீங்க அப்படின்னா போதும். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஸ்பெஷல் தெய்வம் இருக்குது பார்த்தீங்களா? ஒவ்வொரு ராசிக்கு ஸ்பெஷல் தெய்வம் இந்த ராசிக்கு இருக்குது. இருந்தாலும் இந்த ராசியை பொறுத்த வரைக்கும் குலதெய்வ வழிபாடு மட்டும்தான் உங்களுக்கு hundred percentage, hundred and hundred percentage உங்களுக்கு வந்து பக்கா. குலதெய்வத்துக்கு போங்க. குலதெய்வ இடத்துல போய் ஒரு நாள் முடிந்தால் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறீங்க அப்படின்னா காலையில் போய் சாமி கும்பிட்டு தான் போதும்னா போகாதீங்க. முன்னாடி நாளே பூஜைலாம் நைட்டு பூஜைலாம் நடக்குதுன்னா நைட்டு போங்க சார். நைட்டு போய் அங்கே தங்குங்க. அந்த இடத்துல தூங்கி எந்திரிங்க. அந்த இடத்துல உட்காந்து தூங்கி எந்திரிங்க. உங்களுடைய முன்னோர்களுடைய மடியில் படுத்து தூங்கி எந்திரிக்கிற மாதிரி இருக்கும் அந்த இடத்துல. ஸோ அந்த துலாம் ராசி போனீங்கன்னா உங்களுக்கு ஒரு வேரியேஷனே தெரிய ஆரம்பிக்கும். உங்களோட லைஃப்பில் ஒரு மிகப்பெரிய சேஞ்சை கொடுக்கும், நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும், நல்ல ஒரு தன்னம்பிக்கை கொடுக்கும், நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். தொழிலில் முடங்கியிருக்கீங்களா, அந்த இடத்துல போய் உட்காந்து படுத்து உங்களுடைய குறைகளை மைண்டுக்குள்ளே என்ன இப்படிலாம் இருக்குது அப்படின்னு சொல்லி பேசுங்க. அந்த இடத்துல உங்களுக்கு பதிலாக உங்களுடைய முன்னோர்கள் வந்து சொல்லுவாங்க. ஒரு ஆறா பாசிட்டிவ் எனர்ஜி. இப்போ நீங்கள் எப்படி உங்களோட பையன் மகன் எல்லாம் நல்லா இருக்குன்னு நம்ம கும்பிட்றோம்ல, ஸோ அதே மாதிரி தானே உங்களுடைய முன்னோர்கள் நீங்கள் நல்லா இருக்குன்னு கும்பிட்டுருப்பாங்க. அப்படி நீங்கள் ஒரு இடத்துல ஃபீல் பண்ணி நின்றுட்டு இருக்கும்போது, ஏதோ ஒரு தூரத்தில் நின்றுட்டு இருக்கும்போது ஒரு மாதிரி இருக்கலாம். குலதெய்வத்தினுடைய இடம் அப்படிங்கிறது உங்களோட முன்னோர்கள் வசிக்கிற இடம். அந்த இடத்துல போய் நீங்கள் ஃபீல் பண்ணி நின்னீங்கன்னா அவங்க என்னடா இவன் இப்படி நிற்கிறான், அவனுக்கு ஏதாவது வேணுங்கிற நம்ம சரி பண்ணணும்னு நினைப்பாங்கல்ல. கண்டிப்பாக அந்த இடத்துல உங்களுக்கான வாய்ப்பை அந்த குலதெய்வம் கொடுப்பாங்க.
எதற்காக நீங்கள் நிற்கிறீங்களோ அழுகாமல் அந்த இடத்துல சொல்லுங்கள் சார். அழுகாமல் மனம் வருந்தாமல் கடவுள்கிட்ட மகிழ்ச்சியாக பேசி நின்று இந்த விஷயம் எனக்கு வேணும். குழந்தை எப்படி உங்கள் உங்களோட மகனோ மகளோ உங்ககிட்ட எப்படி வந்து அடம் பிடிக்கிறாங்க, இது எனக்கு வேணும், எனக்கு நல்ல ஒரு கார் வேணும், நல்ல ஒரு பைக் வேணும், நிறைய லாபம் வேணும், இன்றைக்கி எனக்கு ஒரு ஒரு லட்ச ரூபா வேணும், ஐம்பதாயிரரூவா வேணும், டெய்லி ஐம்பதாயிரரூவா வேணும், டெய்லி நூறுரூவா பேக்கெட் மணி வேணும், டெய்லி ஐம்பதாயிரரூவா எனக்கு அஹ், சம்பளம் வேணும், மாதம் எனக்கு ஐம்பது ஐம்பது லட்ச ரூபா லாபம் வேணும், பிஸ்னஸ் பண்ணுறீங்களாம். ஸோ இந்த மாதிரிலாம் எத்தனை பேர் எல்லாம் அடம் பிடிக்கிறாங்க. அந்த மாதிரி அடம் பிடிச்சி போய் நில்லுங்க சார். கேட்க வேண்டியது குழந்தைகளின் கட்டாயம், கொடுக்க வேண்டியது கடவுளின் அஹ், ஒரு பாசம். புரியுதா? நீங்கள் கேட்குற இடம் உங்களுடைய அப்பா அம்மா கிட்ட கண்டிப்பாக கடவுள் கொடுப்பாங்க சார். இப்பயும் சொல்கிறேன், கொடுப்பாங்க. கொஞ்சம் டிலே ஆகலாம். ஒரு மூணு மாதம், நாலு மாதம், அஞ்சு மாதம், ஆறு மாதம், ஒரு வருஷம் கூட டிலே ஆகலாம். ஆனால் நீங்கள் கேட்டது கிடைக்க வேண்டிய ஒரே இடம் உங்களுடைய குலதெய்வ இடம் தான். இல்லைன்னா இந்த உலகமே போய் போய் குலதெய்வத்திட்டே மறுபடியும் உழுவாங்களா சார்? காரணம் இல்லாமல் சார் அங்கே போகிறாங்க. ஆனால் இந்த துலாம் ராசிக்கு அது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பொருந்தும். நீங்கள் அடித்து சொல்கிறேன், நீங்கள் போய் ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த இடத்துல சாப்பாடு செய்யுங்க, சாப்பாடு பொங்கல் வைங்க. பொங்கல் வச்சு அது ஒரு நாலு பேத்துக்கு கொடுங்க. காசை கொடுத்துட்டாங்க பொங்கல் வைக்க சொல்லிட்டுலாம் விடாதீங்க. பொங்கல் வைங்க சார். உங்களுடைய மனைவி பொங்கல் வைக்க சொல்லுங்கள். உங்களுடைய தாய் தந்தை இருந்தாங்கன்னா பொங்கல் வைக்க சொல்லுங்கள். உங்கள் மகன் இருந்தாலும் மகள் இருந்தாலும் பொங்கல் வைக்க சொல்லுங்கள். உங்களோட மருமகள் இருந்தாங்கன்னா பொ- பொங்கல் வைக்க சொல்லுங்கள். பொங்கல் வச்சு அந்த இடத்துல உட்காந்து எல்லாரும் சாப்பிடுங்க. சாமிக்கு படைச்சிட்டு அந்த இடத்துல உட்காந்து எல்லாம் சாப்பிடுங்க. ஒரு பத்து பேர்த்துக்கு கொடுங்க. அங்கே இருக்கிற எல்லாத்தையும் கொடுங்க. அன்னத்தை விட மிகப்பெரிய பாவம் கழிக்கும் ஒரு இடம் எங்கேயுமே கிடையாது. சாப்பாடு செஞ்சு ஒருத்தர் வயிறு நப்பிட்டீங்க அப்படின்னா அவரோட பசி தீர்ந்துச்சு அப்படின்னா உங்களோட பாவம் முடிஞ்சு. அதுவும் உங்களுடைய குலதெய்வத்தை இடத்துல பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய பரம்பரை வீட்டிலேருந்து ஒருத்தன் சோறு போட்ட விஷயம், உங்களுடைய முன்னோர்களும் மன திருப்தி அடைவாங்க. நான் என் கையால் இன்னைக்கு சாப்பாடு போட்டேன், என் மகன் போட்டான்டா சோறு அப்படிங்கிற மாதிரி. அதே மாதிரி நீங்கள் இருக்கக்கூடிய இடம் ஒரு தெய்வத்தினுடைய ஆலயம். அந்த இடத்துல உணவளிக்கும் போது உங்களுடைய பாவங்கள் தீர்கிறது, உங்களுடைய முன்னோர்களுடைய பாவங்கள் தீர்கிறது. அப்போ உங்களுடைய ஜென்ம ரீதியான பலன்களும் கர்மாக்களும் தீர்கிறது. ஸோ அப்போ என்ன நடக்குது? ஆட்டோமேட்டிக்காக இறைவனுடைய அருள் தடைபட்டு இருந்த விஷயங்கள் எல்லாம் நடக்கும். குழந்தை பேர் இல்லாதவங்களாம் அதை பண்ணி பாருங்க, கண்டிப்பாக குழந்தை பேர் உண்டாகும். அதே மாதிரி நான் முன்னிருந்து செய்கிறேன் அப்படின்னு போய் சாமிக்கு முன்னாடி இருந்து எல்லா விஷயத்தையும் செய்யக்கூடாது. சாமி கோயில் கட்டுறதோ இல்லை கோயிலுக்கு ஏதாவது விஷயங்கள் நடக்கிறதோ, நீங்கள் தர்மகர்த்தா வரைக்கும் நானே தான் முன்னடந்து செய்வேன் அப்படின்னு பண்ணுறதெல்லாம் அதெல்லாம் முன்னடந்தெல்லாம் நம்ம பண்ணவே கூடாதுங்க. சாமி நம்ம தூரத்துலேருந்து கும்பிட்டாலும் சரி, கடவுள் நம்ம வணங்கினாலும் சரி, கடவுளுக்கு என்ன வேணுமோ அதை நம்ம செஞ்சு கொடுக்குறோம், அருள் பெறுறோம், வாங்கிட்டு வந்துடுறோம். முன்னடந்து போய் செய்யக்கூடிய விஷயங்கள் நிறைய பேர் நிறைய பேர் செய்யக்கூடாது. அது நிறைய பேர் மைண்டில் வச்சுக்கோங்க. அது இந்த கும்பராசிக்காரர்கள் துலா தனுசு ராசிக்காரர்கள் நிறைய பேருக்கு அது மேட்ச் ஆகும். அப்படி பண்ணவங்களோட ஃபேமிலியெல்லாம் பேக்ரவுண்ட்ஸ்லாம் நோட் பண்ணி பாருங்கள். கோவிலுக்கு முன்னடந்து கோவிலினுடைய விஷயத்தை எடுத்துக்கட்டி செய்யக்கூடியவர்களுடைய ஃபே- விஷயத்தெல்லாம் கொஞ்சம் நோட் பண்ணி பாருங்கள். ஃபேமிலியோட மேட்டர்ஸ்லாம் நோட் பண்ணி பாருங்கள். ஸோ அதனால் சில விஷயங்கள்லாம் தெரியாமல் கையை வச்சிடுறது அவங்களாம். கடவுள் வளர்த்தி தான் கொடுக்குங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் தெரியாமல் கையை வச்சு அது ஏதோ ஒரு பக்கம் திருப்பி விட்டுறக்கூடாது. பொங்கல் வைக்கிறீங்க, சாப்ப சாமிக்கு படைக்கிறீங்க, சாப்பிட்றீங்க, அங்கே ஒரு பத்து பேருக்கு சாப்பாடு போடுறீங்க, உங்களுடைய பாவத்தை தீக்கிறீங்க, மகன மகிழ்ச்சியோட உங்களுக்கு என்ன தடைப்பட்டிருந்தோ, திருமணம் தடைப்பட்டிருந்தா திருமணம் நடக்கிறதுக்கான வழிமுறையை கடவுள் கேட்டு வணங்கிட்டு வரீங்க. குழந்தைகள் விஷயமா குழந்தைக்கான விஷயத்தை கடவுள்கிட்ட மட்டும் தான், குலதெய்வத்தை மட்டும் தான் ஃபஸ்ட்டு வணங்க முடியும். அதை சொல்லி பிரச்சனைகள் சால்வ் பண்ணிட்டு வரீங்க.
தொழில் ஏதாவது மாற்றங்கள் ஏற்படணுமா அதுக்கும் உட்காந்து பேசி அந்த இடத்துல மைண்டோட ஒரு ஃப்ரீ மைண்டடாக நல்லா தூங்கி எந்திரிச்சு ஃப்ரெஷ்ஷாக அப்படியே பேசிட்டு அதை கொஞ்சம் கிளியர் பண்ணிட்டு வாங்க. ஸோ இந்த மாதிரி மாதத்துக்கு ஒரு முறை வ- வருடத்திற்கு ஒரு முறை போய் பண்ணீங்கன்னா வருடத்துக்குலாம் இல்லை மாதம் மாதம் போய் பாருங்க உங்களுக்கு ஒரு வேரியேஷன் தெரியும். எல்லாரும் போய் இருக்கிற அன்னைக்கு போகணும்லாம் அவசியமே இல்லை சார். கோயிலில் பூசாரி தவிர வேறு யாரும் இல்லை சார். போய் கும்பிடலாமா? நல்ல நாளாக இருந்தா கெல்ல கெட்ட நாளாக இருந்தா தேய்பிரியா இருந்தா வளர்பிரியா இருந்தா அமாவாசையாக இருந்தா பௌர்ணமி தான் அன்னைக்கு போங்க சார் நீங்கள் போய் உட்காந்து பாருங்கள் சார். உங்களோட அப்பா அம்மாவுக்கு அமாவாசை பௌர்ணமி தான் சோறு போடுவீங்களா? உங்களுடைய அப்பா அம்மாவுக்கு நல்ல முக்கியமான நாளில் தான் போய் பார்ப்பீங்களா? அப்படிலாம் இல்லைல்ல. அப்போ கடவுள் யார்? உங்களுடைய அப்பா அம்மா தான். குலதெய்வம் யார்? உங்களுடைய தாத்தா பாட்டி தான். போய் அந்த இடத்துல உட்காருங்க, சாமியை கும்பிடுங்க, மன மகிழ்ச்சி நடக்குதா இல்லையான்னு பாருங்க. இந்த துலாம் ராசிக்கு தடைப்பட்டு இருந்த விஷயங்கள் கிளியர் ஆகுவதற்கான நேரம் இப்போ. அது இந்த நேரத்துலேயே உங்களுக்கு கிளியர் ஆகல அப்படின்னா உங்களுடைய முன்னோர்களுடைய சாபமோ பாவமோ இல்லை கர்மமோ ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அந்த கர்மத்தை பாவத்தை சாபத்தை எல்லாத்தையும் விளக்கிருங்க. இத்துடைய பாவங்கள் கர்மாக்கள் சாபங்கள் தொலைந்தது, அவ்வளோதான். கெட்ட கர்மாக்கள் எல்லாம் தொலைந்தது. ஸோ இதற்கு மேலே மனம் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் உடல் ஆரோக்கியம் நீண்ட ஆயுள் மட்டும்தான் இருக்கும். ஸோ இதுதான் கடவுள் நமக்கு கொடுக்கறதுங்க. ஸோ இதை வந்து மைண்டில் நல்லா வச்சுக்கோங்க. குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. டாக்குமெண்ட் ரீதியான விஷயங்கள், வண்டி வாகன விஷயங்கள், அதே மாதிரி பெண்கள் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் எதுவும் தலையிட்டு பிரச்சனை மாட்டுறது, இந்த மாதிரி விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அஹ் தேவையில்லாம ஒரு சண்டைக்கு போறீங்க, உங்களை வந்து ஜாமீனாக கூட்டு போகிறாங்க, இல்லை நீங்கள் ஒரு பிரச்சனை சால்வ் பண்ணிக்க சால்வ் பண்ணி வைக்க போகிறீங்க அப்படின்னா அதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கன்னா போதுமானது. ப்ரெஷர் ஆகாதீங்க, டென்ஷன் ஆகாதீங்க, தேவையில்லாம ஒருத்தர் திட்டாதீங்க, வயதானவர்களை திட்டாதீங்க, வயதானவர்களுக்கு உணவளிங்க. உணவளிக்கும் போது எதுவும் த பேசாதீங்க. உங்களோட மாமனார் மாமியாருக்கோ இல்லை உங்களுடைய தாய் தந்தையருக்கோ உணவளிக்கும் போது எதுவும் தகாத வார்த்தையில் பேசிடக்கூடாது. முன்னோர்களுடைய பாவத்தை நீங்கள் வாங்கவே கூடாது. இதுதான் துலாம் ராசிக்கு ஒரு முக்கியமான விஷயம். ஸோ வேறு எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அதே மாதிரி உங்களினுடைய குறைகளை தீர்ப்பதற்கு கீழே ஒரு கான்டாக்ட் நம்பர் டீட்டெயில்ஸ் இருக்குது. அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர் சொன்னீங்களா உங்களுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அவங்க வந்து சொல்யூஷன் சொல்லுவாங்க. வேறு எந்த கருத்துக்காக இருந்தாலும் மறக்காமல் நீங்கள் வந்து பேசி தெரிஞ்சுக்கலாம். எல்லோருக்கும் நன்றி நண்பர்களே.